ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது?
துலாம் ராசிக்காரர்களுக்கு எதிரிகள், பிரச்சனைகள், விமர்சனங்கள் இதுலேருந்து விடுதலை தரார். இந்த உலகம் உங்களுக்கு புதையலை தர தயாராக இருக்கிறது. ரண ருண ரோக சத்துருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டம் எல்லாத்தையும் தீர்த்து வைக்க போறார். வேலை செய்ய தயாராகணும். ஜூன் மாதத்துக்குள்ள என்ன பண்ணுமோ பண்ணுங்க. நிறைய பேரோட பிரச்சனையே என்னன்னா விமர்சனம். என்ன பண்ணாலும் விமர்சனம். இவங்கள்ட்ட இருந்து உங்களுக்கு எங்கே போனாலும் விடுதலையே கிடையாது. இந்த ஒன்பதாம் இடத்து குரு பொன்னும் பொருளும் செல்வமும் அள்ளி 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 தருகிறார். எடுத்து எடுத்து போட்டுக்கோங்க. ஆஃப்டர் this June வேலையே போனாலும் ஆஃப்டர் ஜூன் இவங்க வசதியாக இருப்பாங்க. இந்த ஒரு வருடம் ஒரு வித்தியாசமான வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. முக்கியமாக அவங்க வேலையை கிண்டல் பண்ண விடாதீங்க. அவங்க வேலைக்காக கூப்பிடல, உங்களை கமான் கமான்னு கூப்பிடுறது எதுக்காகனா உங்களுக்கு இருக்கிற வேலையை பிடுங்கிறதுக்கு தான். இது ஒரு சாமர்த்தியமான ஒரு
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பிறக்க போகிற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான பல தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் ராம்ஜி சுவாமிகள் சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது?
துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவர்கள் பெரும்பாலும் சனியவே வந்து இவங்க பேக்கெட்டில் போட்டு சுற்றுற ஆட்கள். காரணம் என்னென்னா ஐந்து கோடி யோகாதிபதியே இவங்களுக்கு சனி தான். சனியே இவங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட், படா தோஸ்த். அப்போது அந்த சனி ஆறாம் இடத்துல இருக்கார். ஆறாம் இடத்துல இருந்து ரண ருண ரோக சத்துருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டம் எல்லாத்தையும் தீர்த்து வைக்க போகிறார். எங்கே சார் தீர்த்து வச்சாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபுல்லாக வெறும் கடன் தான் வண்டி ஓடுது. சனி எங்கே சனியாக இருந்தார்? அவர் தான் வக்கரமாயிட்டாரே. இப்போ தான் வந்து அவர் நார்மலாக மாறி இருக்கார். இப்போது ஆறாம் இடத்து சனி பகவான் என்ன தருகிறார் என்றால் துலாம் ராசிக்காரர்களுக்கு எதிரிகள், பிரச்சனைகள், விமர்சனங்கள் இதுலேருந்து விடுதலை தர்றார். பெரிய பிரச்சனையே என்ன அப்படின்னா நம்ம என்ன செஞ்சாலும் ஏதாவது விமர்சனம் பண்ணிகிட்டே இருக்காங்க சார், ஒரு நிம்மதியே இல்லை கம்பெனிக்கு போனால் என்று நினைப்பவர்களுக்கெல்லாம் இந்த வருடம் நல்லாயிருக்கும். இந்த ஒன்பதில் ஒன்பதாம் இடம் என்ன சொல்கிறது, ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குரும்பாங்க. ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குருன்னா என்ன அர்த்தம்னா குருவை நம்பி ஊரை விட்டு கூட ஓடி போகலாம் என்று அர்த்தம். துலாம் ராசிக்காரர்களுக்கு பாருங்கள், ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அமைப்பு. இந்த பக்கம் குரு ஒம்போதில் இருக்கார், இந்த பக்கம் சனி ஆறில் இருக்கார். ஆறில் இருக்கிறது என்ன பெரிய விசேஷம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆறில் இருக்கிற சனி பகவான் ஆறு ஏழு எட்டை பார்க்குறார் மூன்றாம் பார்வையாக. ஜோதிட சாஸ்திரத்திலே காவியா ஒரு வரி உண்டு. என்னென்னா மூன்று கூடியவன் ஆறோட, ஆறு கூடியவன் எட்டோட, எட்டு கூடியவன் பன்னிரெண்டோட தனக்குள் தான் தொடர்பு பட்டிருந்தால் அதை விபரீத ராஜயோகம் என்று அழைக்கிறார்கள். குரு பகவான் அந்த சனி பகவான் ஆறில் மறைஞ்சு மூன்றாம் பார்வையாக எட்டை கனெக்டிவிட்டி, எட்டோட கனெக்ட் ஆகிறார். இது ஒரு ராஜயோகம்.
சனி ஏழாம் பார்வையாக பன்னிரெண்டோட கனெக்ட் ஆகிறார், இது ஒரு யோகம். சனி பத்தாம் பார்வையாக மூன்றாம் இடத்தோட கனெக்ட் ஆகிறார், இது ஒரு யோகம். அப்போ மூன்று ஆறு எட்டு பன்னெண்டு வந்துருச்சு. அப்போ இந்த உலகம் உங்களுக்கு புதையலை தர தயாராக இருக்கிறது. இந்த கடல் அள்ளி கொண்டு போக சொல்லுகிறது, என்ன வேணால் எடுத்துகிட்டு போங்கன்னு. நீங்கள் மீன் பிடிக்க வேண்டும், அவ்வளவுதான். நாம் மீன் பிடிக்க தயாரானால் கடல் முழுவதும் மீன்கள். அந்த சிந்தனைக்கு நீங்கள் வரணும். நான் வேலை செய்ய தயாராகணும். ஜூன் மாதத்துக்குள்ள என்ன பண்ணுமோ பண்ணுங்க, இறங்கி விளையாடலாம். இந்த ஜூன் மாதத்துக்குள்ளே நீங்கள் எவ்வளோ பெரிய ஃபிஷ் வந்தாலும் you are going to get big big fishes. அப்போது இந்த ஜூன் மாதம் வரைக்கும் என்னென்ன பிஸ்னஸில் சம்பாதிக்க முடியுமோ, இன்வெஸ்ட்மெண்ட் சேர்த்த முடியுமோ, இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். ஆஃப்டர் this June இந்த சனி பகவான் தருகின்ற அற்புத பலனால் பன்னிரெண்டாம் இடத்தை சனி பார்த்துடுறார், மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ என்ன ஆகும்? சுப விரயங்கள் ஏற்படுகிறது, அசுப விரயங்கள் குறைகிறது, முயற்சியில் வெற்றி. முக்கியமாக விமர்சனங்களில் இந்த நிறைய பேரோட பிரச்சனையே என்னென்னா விமர்சனம். என்ன பண்ணாலும் விமர்சனம். இவங்க ஒரு வேலையும் பண்ணலைனாலும் நம்மளை ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பானுங்க. என்ன பெரிய பர்ஃபார்மன்ஸு, நம்ம பார்க்காத பர்ஃபார்மன்ஸா, என்ன பெருசாக பெருசாக பேசிட்டாங்க, நம்ம பார்க்காததா, ஏதோ ஒன்று சொல்லிட்டே இருப்பாங்க. இவங்கள்ட்ட இருந்து உங்களுக்கு எங்கே போனாலும் விடுதலையே கிடையாது. நண்பர்களே புரிந்து கொள்ளுங்கள். அமெரிக்காவில் முப்பத்தி நாலாவது மாடியில் இருக்கிறவனை கூப்பிட்டு கேட்டாலும் அவன் இதே தான் சொல்லுவான், என் ஆஃபீஸில் எவனா போட்டு கொடுத்துட்டே இருக்கான் சார், அவன் பாரு சார் வேலைக்கு வருதே போட்டு கொடுக்குதா சார் வரான், டெய்லி கம்பெனி எட்டரை மணிக்கு மூடிட்டு ஷட்டர்லாம் இழுத்து பிடிச்சிட்டு நான் வீட்டுக்கு போவேன் சார், அதை எவனும் சொல்ல மாட்டான். காலையில் ஒம்பது மணிக்கு ஒரு நாள் லேட்டாக ஒம்பதரைக்கு வந்துட்டேன், அதை நோட்டீஸ் போர்டில் போட்டு ஒட்டியிருக்காங்க சார் அப்படிங்கிற மாதிரி. இங்கே குறை சொல்வதற்கு தான் ஆட்கள் இருப்பார்களே தவிர நிறை சொல்ல யாரும் இல்லை. அப்போ ஆறாம் இடத்து சனி பகவான் நிறை சொல்ல வைப்பார். பரவாயில்லையே கலக்குறீங்களே, நீங்கள் தாங்க பில்லர் அப்படின்லாம் சொல்ல வைப்பார். இது கூட ஆடட் அட்வான்டேஜ் என்னென்னா ஒன்பதாம் இடத்து குரு ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் இடம் தான். அந்த குரு ஒன்பதில் இருந்து ஃபஸ்ட்டு உங்களை உடம்பை தான் பார்க்குறார், அடுத்து மூன்றை பார்க்குறார், அடுத்து ஆறை பார்க்குறார், ஐந்தை பார்க்குறார். இதெல்லாம் இந்த ஜனவரியிலிருந்து ஜூன் வரைக்கும் இந்த ஒன்பதாம் இடத்து குரு பொன்னும் பொருளும் செல்வமும் அள்ளி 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 தருகிறார். எடுத்து எடுத்து போட்டுக்கோங்க. ஆஃப்டர் this June level டூக்கு போகிறீங்க. ஆரம்பிச்சிட்டாங்கப்பா. அப்படின்னா லெவல் டூனா என்னென்னா பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். கன்னிராசிக்காரர்களுக்கு சொன்னதான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த கேம் எல்லாம் ஜனவரி ஜூன் ஒன்னோட ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் இவ்வளோ நேரம் ஃப்ளைட்டு வானத்தில் பறந்துட்டு இருந்தது, அப்படியே ரெக்கையை மடக்கி சேரோட்டோவை ஓட்ட வேண்டியதுதான். ஏன்னா ஜூன்லேருந்து இந்த டிசம்பர் வரைக்கும் அமைதியாக இருக்கணும். வேறு எது இப்போ பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ணக்கூடாது. பெரிய பெரிய அகலக்கால் உங்களை நாங்கள் வந்து ஒசூருக்கு மாற்றிருக்காங்க சென்னையிலேருந்து, சாமி சரணம், எனக்கு வேணாம். என்னப்பா இங்கே போகிறது கூட பயப்படு, நான் எங்கேயும் போக மாட்டேன். இங்கே தெரிஞ்ச என்விரான்மெண்ட்டில் தெரிஞ்ச ஆளுகளோடு இருக்கும் போதே எனக்கு வேலை போயிருமான்னு பயமாக இருக்குது. புது ஆள்கிட்ட போய் நான் பர்ஃபார்ம் பண்ணுறேன் எனக்கு காட்டுறதுக்குள்ளே என்னை தூக்கிட்டாங்கன்னா எதையும் அப்படி யோசிங்க. எனக்கு கனடாவில் வேலை கிடச்சிருக்கு, அமெரிக்காவில் வேலை கிடச்சிருக்கு. அவங்க வேலைக்காக கூப்பிடல, உங்களை கமான் கமான்னு கூப்பிட்றது எதுக்காகனா உங்களுக்கு இருக்கிற வேலையை பிடுங்கிறதுக்கு தான். இது ஒரு சாமர்த்தியமான ஒரு குரு பண்ணுற குரு என்ன பண்ணுற ஒரு ஆசையை காட்டி கூப்பிட்றாரு. வரியா கனடா வரியா, நீ கனடாவுக்கு கூப்பிடல, என்ன கூட்டு போய் பள்ளத்தில் தள்ளி விட தான் கூப்பிடுற, நம்பாதீங்க. அப்போ துலாம் ராசிக்காரர்கள் ஜூனுக்கு அப்புறம் எங்கேயாவது எந்த ஆஃபர் வந்தாலும் எதாக இருந்தாலும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் ஜூனுக்கு அப்புறம் பேசிக்கலாம் என்பது தீர்க்கமாக இருங்கள்.
கண்டிப்பா
ஒன்றும் ஆயிர போகிறதில்ல, ஒரு வருஷத்தில் உலகம் இன்னும் அழிஞ்சிட போகிறதில்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் கனடாவுக்கு போய்க்கலாம். இப்போ ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை. ஒருவேளை அப்படி ஆசை இருந்தால் ஜூனுக்கு முன்னாடியே போயிருங்க, ஜூனுக்கு அப்புறம் போகாதீங்க. இதுதான் இருக்கிற பெரிய சேலஞ்சு. ஆனால் காவ்யா, இதில் ஒரு அதிர்ஷ்டம் என்னென்னா, இவங்க பண்ண புண்ணியம், வேலையே போனாலும் ஆஃப்டர் ஜூன் இவங்க வசதியாக இருப்பாங்க. அது எப்படின்னா, குரு இவங்களுக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்க, ஐந்தாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. ரெண்டை பார்க்கும்போது இப்போ தான் இவங்களுக்கு பணமே வரும். என்ன வேலை இல்லைங்கிறீங்க, பணம் இருக்குங்கிறீங்க, அது வேறு டிபார்ட்மெண்ட். நான் பிறந்ததுலேருந்து இந்த வேலையை நம்பி தான் பிறந்தேனா? ஏன் எனக்கு வேறு வெளியே பணம் கொடுத்துருந்தா அதெல்லாம் வராதா? இல்லை எங்கள் அப்பா அம்மா பணம் தர மாட்டாங்களா? ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது பணம் வரும். நான்கை பார்க்குறார், கார் இப்போ தான் போய் கார் வாங்குவீங்க, லேண்ட் வாங்குவீங்க, இதெல்லாம் பண்ணுவீங்க. இந்த ஒரு வருடம் ஒரு வித்தியாசமான வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. செல்வ செழிப்பு நல்லாயிருக்கும், புதிய ஏற்றம் புதிய மாற்றம்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. ஆஃப்டர் ஜூன் வேலை போகிறதும் கன்ஃபார்மாக நடக்கும். அப்போ ரொம்ப ஜாக்கிரதையாக வேலையை தக்க வைக்கிறதுல, இப்போ விசா கான்ட்ராக்ட் ரெனுவல் பீரியடு இதெல்லாம் பரம ஜாக்கிரதையாக இருக்கணும்.
கண்டிப்பா சார். சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் துலாம் ராசிக்காரங்க இந்தந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் அப்படின்னா அது என்ன விஷயம்?
எந்தெந்த விஷயம்னா முக்கியமாக ஜாபில் ஜாக்கிரதையாக இருக்கணும் ஆஃப்டர் ஜூன். இருந்தாலும் துலாம் ராசிக்காரர்கள் பெரும்பாலும் விமர்சனங்கள், எதிரிகள், மறைமுக எதிரிகள், இதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்மளை யாராவது கொசிப்ஸ், முக்கியமாக உங்கள் வேலையை கிண்டல் பண்ண விடாதீங்க. உனக்கு என்னப்பா ஆன் டியூட்டி ஜாலியாக சுற்றிட்டு வர எல்லாம் சொன்னாங்கன்னா உங்களுக்கு தெரியுமா கஷ்டம், உங்கள் வேலையை பற்றி நான் ஏதாவது பேசுனேன்னா அப்படிங்கிற மாதிரி அதை ஃபஸ்ட்டே கட் பண்ணுங்க. ஏன்னா வேலையை விமர்சனம் பண்ணுறது அது அப்படி பெருகி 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 இவர் ஆன் டியூட்டி போகிறதே சும்மா தான் போகிறாருங்கிற மாதிரி ஒரு பேராக்கிடுவாங்க. யாரும் உங்கள் வேலை விமர்சனம் செய்யாமல் இருக்க விடுங்க, அதுதான் முக்கியமான விஷயம். ஐந்தாம் இடத்து ராகு கண்டிப்பாக ஐயுஐ பண்ண தான் விடுவார், ஐவிஎஃப் பண்ண தான் விடுவார். அதனால் முக்கியமான விஷயமாக என்னென்னா, துலாம் ராசிக்காரர்கள் சிறப்பு சிகிச்சைகள் எடுத்துக்கொள்கிறத கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. நேச்சுரலாக ட்ரை பண்ணுங்கள். ஐந்தாம் இடத்திலே ராகு பகவான் இருக்கும் பொழுது இதெல்லாம் பண்ணுவார். அந்த சிறப்பு சிகிச்சை, டெஸ்ட் டியூப் பேபி போன்ற விஷயங்களை தான் இன்சிஸ்ட் பண்ணுவார். ஆகையினால அதை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். மற்றபடி இப்போ அப்படின்னா என்ன என்ன பார்த்துக்கணும் அப்படின்னா, இப்போ என்ன ஆறாவது மாதம் ஏழாவது மாதம்னா அவங்க வாக்கிங் போகணும். அந்த மாதிரி நேச்சுரல் பேபி கிடைப்பதற்கான வழிகள் எல்லாம் அவர்கள் பார்த்துக்கணும்.
கண்டிப்பா சார். சார், இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் துலாம் ராசிக்காரர்களுக்கு கை கொடுக்கும் தெய்வ வழிபாடு அப்படின்னா அது என்ன வழிபாடு?
ஒரே வழிபாடு குரு வழிபாடு தான். அதே மாதிரி நான் குருவை கா குருவை பிடிச்சா மட்டும்தான் வேலை கிடைக்கும். திட்டை போட சொல்லுங்கள், திட்டை போகலாம். அதே மாதிரி குரு பகவானுக்கு வந்து சித்தர்கள் பீடம், இப்போ சென்னையில் பாம்பன் சுவாமிகள் பௌர்ணமி அன்னைக்கு பாம்பன் சுவாமிகளை போய் பார்க்கணும். அதே மாதிரி திருபுவனையில் படே சாஹிப்னு ஒரு கோயில் இருக்குது, அங்கே போய் வழிபடலாம். குரு பகவானுக்கு இந்த சித்தர்கள்னால் ரொம்ப பிரியம். இப்போ ரமண மகரிஷி மாதிரியான ஆலயங்கள், யாரெல்லாம் சித்தர் பீடங்களோ தேடி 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 சித்தர் பீடங்களாக செல்ல செல்ல இந்த பிரச்சனைகள் தன்னால் சரியாகும்.
நிச்சயமா சார். சார், பலன்கள் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கு துலாம் ராசிக்காரங்களுக்கான பர்சன்டேஜ் அப்படின்னா அது எவ்வளவு சார்?
நூற்றுக்கு தொண்ணூறு மார்க் எடுக்கலாம், தாராளமாக தொண்ணூறு மார்க். ஏன்னா ஒன்பதாம் இடத்து குரு ஜூனுக்குள்ளே முடிச்சே விட்டுருவார். அதுக்கப்புறமா ஒரு ஆறு மாதம் தானே, அதெல்லாம் ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்காது.
சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான பல தகவல்களை எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.
நன்றி.
தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும், முருகா வரம் தர வேணும். தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும், முருகா வரம் தர வேணும்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.